என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இம்மட்டும் நடத்தின எபனேசர் இனிமேலும் நடத்துவாராக. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி நாளாய், ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. யோவான் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்படுவதற்கு முன்னே அவர் இனி நடக்கப் போகிற காரியம், இன்னும் சற்று நேரத்தில் என்ன உண்டாக போகிறது என்பதை சீஷர்களுக்கு தெரிவிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்க எல்லாரும் என்னை தனியாக விட்டுட்டு போக போறீங்க என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லி அவர் சோர்ந்து போகவில்லை. அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், நீங்க அப்படி என்னை விட்டுட்டு போனாலும் நான் தனித்திறேன், நான் தனியே இருக்க மாட்டேன். காரணம், பிதா என்னோடு கூட இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, தனிமை என்பது மனிதன் நம்மோடு இல்லாத அனுபவம் அல்ல, கர்த்தர் நம்மோடு இல்லாத அனுபவம். இயேசு கிறிஸ்து அப்படிதான் பார்த்தார். காரணம், அவருக்கு தெரியும், இந்த பூமியிலே இருக்கிற உறவுகள் எதுவும் நிலையானது கிடையாது. யாரும் எப்பொழுதும் நம்மோடு இருக்க முடியாது. ஆமாம், ஒன்று அவர்களுடைய கடைசி வரை நம்மோடு இருப்பார்கள், அல்லது நாம் நம்முடைய கடைசி வரை அவர்களோடு இருப்போம். அவ்வளவுதான். யாருக்கும் எப்பொழுது நம்மோடு கூட பயணிக்க முடியாது. நமக்கும் யாரோடு கூடவும் கடைசி வரை பயணிக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிரிவது என்பது நிச்சயம் உண்டாகும். யோசேப்பை யாக்கோபு எவ்வளவுதான் நேசித்தாலும் ஒரு சூழ்நிலையிலே யோசேப்போடு கூட யாக்கோபால வந்து இருக்க முடியவில்லை. இதுதான் உலகம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பேதுருவை பார்த்து, யோவானை பார்த்து, எல்லாரையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்க எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிருவீங்க, என்னை தனியே விட்டுட்டு போவீங்க, ஆனாலும் நான் தனித்திறேன், நான் தனித்திறேன். காரணம், பிதா என்னோடு கூட இருக்கிறார். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உண்மையான தனிமை என்பது என்ன தெரியுமாங்க? மனிதர்கள் நம்மோடு இல்லாமல் போவதல்ல, தேவ நம்மோடு இல்லாமல் இருப்பது. ஒரு தேவ பிள்ளை இதை எப்பொழுது உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்? நான் அவரோடு இருக்கிறேன், அவர் என்னோடு இருக்கிறார்.
வேதம் அதைதானே சொல்லுகிறது, நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடும் இருப்பார். நாம் அவரோடு இருக்க நிச்சயமாய் அவருக்கு பிரியமானவைகளை செய்ய வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆமே. தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் நோவா. ஜலப்பிரளயம் வருகிறது, ஜனங்கள் எல்லாரும் மாண்டு போக போகிறார்கள். கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? வார்த்தைகளை கொடுக்கிறார். எதற்காக? ஒரு பேழையை உண்டு பண்ண. வேதம் சொல்லுகிறது, நோவா கர்த்தர் சொற்படி எல்லாம் செய்தான். அப்படி செய்தவன் எங்கே காணப்பட்டான்? பேழைக்குள்ளே காணப்பட்டான். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கடைசி வரை நாம் அவரோடு இருக்க வேண்டுமானால், கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டுமானால் இந்த வார்த்தையின்படி செய்ய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அனுதினமும் அவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைகளை முதலாவது கேட்டு, அதை உட்கொண்டு, அதை தியானித்து, அதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது கிறிஸ்துவாகிய பேழைக்குள்ளே நாம் சேஃபா இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவரோடு இருக்கிற அனுபவம் ஒருபோதும் நாம் தனிமை என்ற உணர்வை நமக்குள்ளே கொண்டு வராது. அவர் இல்லாத அனுபவமே நான் தனிமை தனிமையா இருக்கிறேனே, எனக்கு யாரும் இல்லையே என்ற ஏக்கம் நமக்குள்ளே வளர்த்தி கொண்டிருக்கிறது. ஆமென். இயேசுவோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவோடு இருக்க, கிறிஸ்துவாகி இந்த பேழைக்குள்ளே இருக்க அவர் என்னென்ன பேசுகிறாரோ அதற்கு உங்களை அப்படியே விட்டு கொடுங்கள். இதை வாசிக்கிறவன் பாக்கியவான், இதை கேட்கிறவன் பாக்கியவான், இதை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். தனிமை என்ற எண்ணத்தோடு எனக்கு யாரும் இல்லை என்று யாராவது சொல்லிக் கொண்டிருப்பீர்களேனால் இயேசு சொன்ன இந்த வார்த்தையை கேளுங்கள், இதை பாருங்கள், இதை படியுங்கள். அவர் பிதாவோடு இருந்தபடியினாலே பிதா அவரை தனியே இருக்க விடவில்லை. அதே போல நாம் இயேசுவோடு இருப்போமானால் அவர் நம்மை தனியே இருக்க விட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பன், எங்களுக்கான நல்ல அடிச்சுவடுகளை வைத்து சென்றவரே, அப்பா, நீர் எப்படி பிதாவோடு இருக்கிறீரோ அப்படியே நாங்கள் உம்மோடு இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.